ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, என்னோட ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு டாபிக் தான் delays in life. And அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அண்ட் தௌசண்ட்க்கும் மேலே வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லைஃபுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. And coming to the point, delays in life. Okay, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் வழக்கம் போல் ஒரு குட்டி ஸ்டோரியிலேருந்து போகலாம். ஸோ ஒரு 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 மேன் வந்து ஒரு ஒரு லஞ்சுக்கு ஒரு ஹோட்டலுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காரு. ஸோ அவர் வந்து அவருக்கு தேவையான டிஷ்ஷஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாரு. அண்ட் பக்கத்து டேபிள்லேயே புதுசாக ஒரு ரெண்டு பேர் வராங்க. அண்ட் அவங்களும் அவங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸை ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ இவருக்கு முன்னாடி அந்த ஆப்போசிட் டேபிளில் இருக்க ரெண்டு பேருக்கும் ஃபுட்டு வந்து வந்துடுது. அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப கோவம். கோவத்தில் இவர் எந்திரிச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அண்ட் அதை பார்த்துட்டே இருந்த மேனேஜர் வந்து அவர்கிட்ட சாரி சொல்லிட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு சூப் வந்து கொடுக்குறாரு. அண்ட் இந்த சூப் குடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த ஹோட்டலோட சீஃப்
Cook.
Chef chief chef வந்து என்ன பண்ணுறாருன்னா, நிறைய நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸை, சூப்பர் சூப்பர் வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸை இவருக்காக பிளேட்டில் ரொம்ப அழகாக பிளேட்டிங் பண்ணி எல்லாத்தையும் இவர்கிட்ட கொண்டு வராரு. அண்ட் அவர் கொண்டு வந்துட்டு கொண்டு வராரு. அண்ட் மேனேஜர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, சார் நீங்கள் உள்ளே வந்தோடனே நீங்கள் ஓனரோட ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிறத அவர் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவரே உங்களுக்காக இந்த ஸ்பெஷல் மீலை ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால தான் சார் இந்த டிலே அப்படின்னு அவர் சொன்ன உடனே he feel very bad. Okay, நம்ம டிலே ஆனது இதுக்காக தான். அவர் டிலே ஆச்சு, வெயிட் பண்ணாரு. ஆனால் அவர் வெயிட் பண்ணதுக்கான பலன் இவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸ். ஸோ இதுதான் லைஃப்லேயும் உங்களுக்கு ஒரு விஷயம் பொறுமையாக நடக்குதா, பிரச்சனையே இல்லை, வெயிட் பண்ணுங்க, ஒரு பெரிய விஷயத்துல கொண்டு போய் முடியும். And remember, the owner of the universe is cooking something very very special for us. And அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் பொறுமையாக டிலே ஆகி டிலே ஆகி நடக்குதா, நடக்கட்டும், பிரச்சனை இல்லை, ரொம்ப ரொம்ப பொறுமையாகவே இருங்க. அண்ட் அந்த பொறுமை ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அண்ட் அதை நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அண்ட் அதை தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. அண்ட் அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பை.